ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து சிகப்பு தண்டு கீரையை வச்சு ஒரு பொரியல் வந்து செய்ய போகிறேன். இதுக்கு அடுத்து நெக்ஸ்ட்டு இதுலேயே வந்து ஒரு டிப்ஸு வந்து சொல்லி ஆட் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். இப்போ வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கீரையை வந்து கட் பண்ணி பொடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அலசிடுங்க நல்லா க்ளீனாக 1க்கு 2 தடவை அலசி தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து சிறுபருப்பு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எடுத்து தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் போல் வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த சூட்லேயே அது வந்து இன்னும் வெந்துடும். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போதும் இந்த கீரைக்கு. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக கடலை பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு. கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு வந்து இதெல்லாம் வறுத்துக்கலாம். கொஞ்சம் கலர் மாறினா போதும். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயத்தை ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலையை இந்த மாதிரி முழுசாக போடாமல் கட் பண்ணி இந்த மாதிரி போடுங்க, வாசனையாக இருக்கும் இந்த மாதிரி போடுறதுனால. பாருங்க, இந்த அளவுக்கு வந்து போதும். இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை வந்து இதில் சேர்த்துடலாம். நான் வாங்கியிருக்கிறது வந்து ஒரு கட்டு கீரை. இந்த கீரையை வந்து நீங்களும் அப்பப்போ வந்து யூஸ் பண்ணுங்கள். இதில் அயன் கண்டென்ட் இருக்குது, இன்னும் பெனிஃபிட்ஸ் எல்லாம் இதில் நிறைய இருக்குது. இது வாரத்தில் வந்து ஏதாவது ஒரு கீரையை 2 நாள் வந்து கண்டிப்பாக வந்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஹெல்த்துக்கு ரொம்பவுமே நல்லது. ஒரு 5 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வேகட்டும். அதுக்குள்ளே ஒரு பொடி ஒன்று ரெடி செஞ்சிடலாம். ஒரு 3 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. தேங்காய் உங்கள்கிட்ட துருவினது இருந்தால் இது ஆப்ஷனல் தான் சேர்த்துக்கிறது. இதை வந்து அப்படியே வந்து இந்த மாதிரி வந்து கொரகொரப்பாக வந்து அரைங்க, நைஸாக அரைச்சிடாதீங்க. இந்த மாதிரி தான் வந்து இருக்கணும். இப்போ வந்து 5 நிமிஷம் ஆயிடுச்சு, வெந்துட்டுருக்கோம். பாருங்கள், தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு. பெரும்பாலும் கீரையை வந்து க்ளோஸ் பண்ணி யாரும் சமைக்க மாட்டாங்க. இந்த தண்டு கீரைன்றதுனால வந்து நானுமே வந்து ஒரு 5 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சு சமைக்கிறேன். இல்லைன்னா வந்து நார்மலாக நானும் தட்டு போட மாட்டேன் கீரைக்கு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த கார பொடியையும் இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்து கலரி விட்டுருங்க.
இந்த கீரைக்கெல்லாம் நல்லா பிடிக்கிற மாதிரி கிளறி விடுங்க. இதில் அங்கங்கே சின்ன சின்ன கட்டிகள் இருக்கும். அது ஒன்றும் இல்லை, நம்ம பூண்டு வந்து ஈரம் இருக்கு இல்லையா, அந்த ஈரத்தில் வந்து கிரைண்ட் பண்ணதுனால அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும். ஸோ அதையுமே வந்து பார்த்து கிளறி விடுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருக்கோம் சிறுபருப்பை வந்து போட்டுருங்க. அதையுமே நல்லா கிளறி விட்டு ஒரு 2 நிமிஷம் போல் இதையுமே வந்து தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. கரெக்டாக ஆயிடுச்சு. கீரை வெந்துடுச்சு, கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து போதும் இந்த அளவுக்கு வெந்தது. சிகப்பு தண்டு கீரை பொரியல் ரெடி ஆயாச்சு. கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள் இந்த ரெசிப்பியை. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே இது வந்து ஒரு சின்ன டிப்ஸ் மாதிரி தான் நான் வந்து சொல்கிறேன். தயவு செஞ்சு யாரையும் வந்து தப்பாக ஒன்றும் சொல்லலை. இது பொதுவாகவே வந்து காமனாக ஒரு சில வீடுங்களில் நடக்கிற ஒரு சின்ன மிஸ்டேக்ஸ் தான் இது. தயவு செஞ்சு யாரும் தப்பாக நினைக்காதீங்க. ஒரு சின்ன அவேர்னஸ் மாதிரி வந்து நான் சொல்கிறேன். இந்த வீடியோ எடுக்கிறதுக்காகவே வந்து ஒரு மாதம் போல் இந்த க்ளீன் பண்ணாமையே வச்சுருந்தேன் இந்த கிரைண்டரை. சரி, டெமோ காட்டும்போது இந்த மாதிரி காட்டி உங்ககிட்ட சொல்லணுன்றதுக்காக. வாரத்தில் 2 நாள் கண்டிப்பாக வந்து மாவு எல்லாருமே அரைப்போம். இது வந்து என்ன ஆகுதுன்னா, அரைச்ச உடனே வந்து சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விடுற சின்ன ஒரு மிஸ்டேக் தான் இது. இன்றைக்கி பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலான்னு அப்படியே விட்டு விட்டு என்ன ஆகுதுன்னா, இது இந்த மாதிரி வந்து ரொம்ப அடை பிடிச்ச மாதிரி ஆகிடுது. என்னதான் இருந்தாலும் இதெல்லாம் வந்து மாவு பொருள் தானே. அப்படி இருக்கும்போது இந்த எறும்பு, கண்ணுக்கு தெரியாத இந்த பூச்சிகள் இதெல்லாம் வந்து இது மேலே உட்காரத்துக்கு ரொம்ப அதிகம் இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த இடுக்குகள்லாம் வந்து போய் சேர்றதுனால என்ன ஆகும்னா, நாளடைவில் இதுவே வந்து அங்கேயே அப்படியே தங்கிடுது. ஆனால் நம்ம வந்து இதை கவனிக்க மாட்டோம். எப்பவும் போல் மாவு அரைக்கும்போது அப்படியே அரிசியை போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிட்டு வந்துடுவோம். அது என்ன ஆகுதுன்னா, அது இடுக்குகளில் இருக்கிற பூச்சிங்கள்லாம் வந்து மாவில் வந்து விழறதுக்கு கண்டிப்பாக வந்து சான்சஸ் இருக்குது. விஷயமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்னா, எங்கள் நியர்பை வந்து ஒரு ரிலேஷன் வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க வீட்டில் இந்த மாதிரி தான் வந்து அரைச்சிட்டு பேக்கில் வந்து நான் தான் வந்து க்ளீன் பண்ணலான்னு போனேன். அப்போ இந்த மாதிரி இருந்துச்சு. அவங்கக்கிட்டேயே நான் கேட்டேன், அக்கா என்னக்கா இந்த மாதிரி இருக்குது, க்ளீன் பண்ண மாட்டிங்களா அப்படின்னு. இல்லைம்மா, எப்போயாவது ஒரு தடவை வந்து ஒரு மாதத்துக்கு 2 மாதத்துக்கு வந்து பண்ணுவேன், டைம் இருக்காது, மாவு அரைச்சிட்டு டக்கு டக்குன்னு வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு வந்துடுவேன், என்ன ஆக போகுது அப்படின்னாங்க. அவங்கக்கிட்டேயுமே சொன்னேன் நான், அக்கா சாப்பிட்ற பொருள் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது இது, கண்டிப்பாக இதில் வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னேன். சரி ஓகேன்னு நாங்கள் சிரிச்சுக்கிட்டே.
நானுமே இதை க்ளீன் பண்ணி 3 வாரம் ஆச்சு. உங்கள்கிட்ட காட்டுறதுக்காகவே இந்த டஸ்ட்டை வந்து அப்படியே விட்டு வச்சுருந்தேன். பார்த்து பார்த்து தான் அரைப்பேன் மாவு. அப்போவும் மாவு அரைக்கிறதுக்கு எப்படியும் வந்து கண்டிப்பாக ஒரு மணி நேரம் ஆகும். ஒரு மணி நேரம் அரைக்கிற நாம் வந்து ஒரு 5 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி இதை க்ளீன் பண்ணுறதுல ஒன்றும் பெருசாக டைம் வந்து ஆகிட போகிறதில்ல. நம்ம ஹெல்த்தை எப்படி பார்த்துக்கிறோமோ அந்த மாதிரி வந்து நம்ம யூஸ் பண்ணுற பொருளுங்களையும் நம்ம கேர் எடுத்து பார்த்துக்கிட்டா அது லைஃப் நம்மளுக்கு நல்லாவும் வரும். கொஞ்சம் க்ளீனாகவும் வச்சுக்கிட்டா மாதிரி நம்மளுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் இல்லையா? ஸோ ரேராக நடக்கிற மிஸ்டேக்ஸ் தான் வந்து எல்லோரும் பண்ண மாட்டீங்க. எங்கேயோ ஒரு சில இடத்துல வந்து நடக்கிற ஒரு சின்ன மிஸ்டேக்ஸ் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த பாருங்க, உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே க்ளீன் பண்ணிட்டேன். அந்த மாவு கரையெல்லாம் வந்து வந்துடுச்சு, க்ளீன் ஆகிடுச்சி. ஒரு 5 நிமிஷம் தான் இருக்கும். ஓகே, இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.